ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Don Pictures தயாரிப்பில் ரவிமோகன், சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிப்பில் பராசக்தி இன்று முதல்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
திண்டுக்கல்லில் கொடூரமான இரட்டை கொலை நடந்திருக்கு. கணவன் மனைவி, அதுவும் அவர் கணவர் வந்து சிறையிலிருந்து வந்து ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. இருபத்தோரு நாள்லேயே வந்து ஒரு கும்பலால் படு பயங்கரமாக வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. சொல்லுங்கள் சார், என்ன நடந்திருக்கு இந்த சம்பவத்தில்?
நீங்கள் நீங்கள் சொல்கிற செய்தியை தான் நம்ம விசாரித்து முழுவதும் விசாரித்ததில் கடந்த வியாழக்கிழமை அன்று, அதாவது எட்டாம் தேதி ஜனவரி மாதம் எட்டாம் தேதி அன்று இரவு தான் இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. கொடூரமான, அது வந்து பழிக்கு பழி ரத்தத்துக்கு ரத்தம்ன்ற மாதிரி அவங்க பண்ணவங்களோட ஸ்டேட்மெண்ட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம தீர்க்கமாக விசாரித்தா, ஜேசுராஜ் அந்த ஊரை பொறுத்தளவுக்கு சேசுராஜ் அப்படின்வாங்க. அதனால் அந்த ஜேசுராஜா சேசுராஜான்றதை அவங்க போக்க விட்டுறலாம். அவருக்கு நாற்பத்தோரு வயது. அவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்காங்க. அவரோட இரண்டாவது மனைவி வந்து ஞான தீபிகான்னு பேர். அவங்க ஒரு டீச்சர் அப்படின்றது நம்மளுக்கு வந்திருக்க தகவல். டீச்சர்னால் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சரா அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போகல. டீச்சர் அவங்க. இவருக்கு வந்து என்ன பண்ணுறாரு, இவரோட சொந்த ஊர் எப்படின்னு கேட்டால் யாக்கப்பன்பட்டின்னு இருக்குது. இது வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயே இருக்க யாக்கப்பன்பட்டின்னு இருக்கு. இவர் தான் இவரோட சொந்த ஊர். அங்கேருந்து எட்டாம் தேதி எங்கே போகிறாருன்னு கேட்டால், இவர் வந்து ஒரு மீன் வியாபாரி. இவர் கொசவப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கொசவப்பட்டிக்கு அங்கே போகிறாரு. அங்கே ஒரு கடை, மீன் கடை கிடைக்குதா, வாடகைக்கு கிடைக்குதான்னு பார்க்குறாரு. அங்கே பேசி முடிச்சுட்டு மீன் கடைக்கு இடம் பார்த்துட்டு அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்காரு. வரும்போது பார்த்தீங்கன்னா இருசக்கர, அவருடைய இருசக்கர வாகனத்தில் தான் வர்றாரு. திண்டுக்கல் நத்தம் பைபாஸ் சாலைன்னு இருக்கும். அங்கே வந்து ஆர்எம்டிசி, அந்த இடத்துக்கு பேர் ஆர்எம்டிசி லேண்ட்மார்க்குன்னுவாங்க அதை. அந்த இடத்துக்கிட்ட வரும்போது இவரோட இருசக்கர வாகனத்துக்கு பின்னால் ஒரு கார் இவரை வேகமாக திரத்துது. இவர் அது திரத்துதுன்னும் போது இவர் இன்னும் கொஞ்சம் வேகமாக போகிறாரு. இருசக்கர வாகனம் காருக்கு ஈக்கராக வர முடியாதுல்ல, இன்னும் அவங்க வேகமாக வந்து இவரை கீழே தட்டிடுறாங்க. கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அவரை கொடூரமாக கொடூரமாக வெட்டுறாங்க. இதில் ஒரு இந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உடலில் அவங்க எங்கேயுமே வெட்டலை, முகத்தையும் தலையும் மட்டும் கொடூரமாக துண்டு துண்டாக வெட்டிட்டாங்க. முகத்திலேயே வந்து இப்போது ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு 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 நிமிடத்தில் ஒரு நாலு ஒரு பத்து வெட்டு வெட்ட முடியும்னா, அப்போ வந்து ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஏழு பேர் வந்து ஒரு ஒருத்தரும் பத்து பத்து வெட்டு அப்படின்னா அந்த மூஞ்சி என்ன ஆகும்? அந்த மூஞ்சியே இல்லை, சிதைச்சிட்டாங்க.
செதஞ்சிரும் செதஞ்சிரும்.
அதாவது தலையை உருகுலைந்து சிதைத்து அந்த இடத்துல போட்டுட்டு,
சார், பொதுவாக பழிக்கு பழி கொலைனாவே தலைப்பகுதியில் மட்டும்தான் வெட்டுவாங்களா சார்?
ஆமாம், அதாவது ஒரு ஒரு ரவுடிக்கு ஒரு ஒரு கூலிப்படைக்கு அவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது பழிக்கு பழி கொலைன்றது வந்து கொஞ்சம் கொடூரமாகவே வந்து அவனை வெட்டணும் அப்படின்னு அந்த வெட்டுறவனோட மனப்பாங்கை பொறுத்து தான், அவனுடைய மனப்பாங்கை பொறுத்தா இருக்குது. இந்த பீரோ புல்லிங் அப்படின்னும் போது ஜன்னலை உடச்சி திருடினா இந்த கொலை கொள்ளையன் தான் போட்டிருப்பான், செயின் அறுத்தா இவன் தான் பண்ணியிருப்பான், இந்த வீட்டுக்குள்ளே இவன் தான் திருடியிருப்பான், இரும்பு கடப்பாறை வச்சு திருடியிருப்பான் அப்படின்னா ஒரு ஸ்டைல் வச்சுருக்கும் போது இந்த மாதிரி முகத்தை வெட்டுறதுல யார் ஸ்டைல்னே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் எல்லாருமே அப்படி தான் பழிக்கு பழின்னது முகத்தில் வெட்டுறது, தலையை வெட்டுறது. அவனை கொல்றது தான் நோக்கம்னா ரெண்டே வெட்டில் அவனை கொல்ற செத்துருவான். அதுக்கப்புறம் அவனை நாற்பது வெட்டு வெட்டணும்னா அது வந்து வெறித்தனமான கொலை, வெறி வெடி தான் அது. இப்போது அவரை வெட்டி சாய்ச்சிட்றாங்க. அடுத்த சில நேரத்தில் யோகப்பன்பட்டிக்கு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க ஒரு கும்பல்.
இந்த டீம் இந்த டீம் இந்த டீமே சார் வேறு டீம்?
போயிட்டு இந்த டீமே தான் போகுது, வீட்டுக்கே போகுது.
இந்த டீமே
வீட்டுக்கு போயிட்டு அங்கே நின்று இதில் ரெண்டு விதமான காவல்துறை விசாரணையில் இருக்கனால டீப்பாக அந்த விசாரணை குலைக்கிறதுக்கு குலைக்கும் விதமாக நம்மளோட நேர்காணல் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டுக்குள்ளே போய் அவங்கள வெளியே இழுத்துட்டு வந்து வெட்டினாங்க அப்படின்றாங்க. இன்னொருத்தர் இவங்க வெளியே நின்று கத்துனோன்னா அவங்களோட இரண்டாவது மனைவி வெளியே வராங்க. வந்த உடனே அவங்கள வெட்டுறதுக்கு போகணுன்னா அவங்க இருபது அடி ஓடுறாங்க. ஓடின உடனே அந்த இருபது அடியில் இவரை எப்படி வெட்டினாங்களோ அதே மாதிரி தான் அவங்கள வெட்டி வெட்டி இரண்டு படுகொலை செய்யப்பட்டது. செய்த உடனே உடனடியாக அந்த தகவல் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு போகுது. ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி அவர் ஸ்பாட்டுக்கே வந்துடுறாரு. வந்து உடனே பாடுறாரு. பார்த்துட்டு ரூரல் டிஎஸ்பியை கூப்பிட்டு அவர் தலைமையில் ஸ்பெஷல் டீம் போடுறாரு. ரெண்டு இன்ஸ்பெக்டர் போட்டு ஸ்பெஷல் டீம், ரெண்டு ஸ்பெஷல் டீம் போட்டு தேடுறாங்க. தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒம்பது பேர் சரண்டர் ஆகுறாங்க.
ஓ, அன்னை அன்னைக்கு இர இரவே மறுநாள்
மறுநாள், அதாவது மறுநாள் அதாவது எட்டாம் தேதி இரவு சம்பவம் நடக்குது. ஒன்பதாம் தேதி காலையில் சரண்டர் ஆயிருக்கலாம், மத்தியானம் ஆயிருக்கலாம், இரவு ஆயிருக்கலாம். ஆனால் காவல்துறை அதை வந்து உடனடியாக சரண்டர் ஆன உடனே வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்க கூப்பிட்டு ரெக்கார்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்குவாங்க.
மறுநாள் சரண்டர் ஆகிறாங்க.
அப்போது என்ன பண்ணுறாங்க, அங்கே இவங்க அங்கே கத்தி ஆயுதங்கள்லாம் இருக்குது. அந்த ஆயுதங்கள் அங்கே கீழே போட்டு போனால் கத்தி கித்தியெல்லாம் சில கத்திகள்லாம் எடுக்கிறாங்க. இதில் ஒம்பது பேர் சரணடைகிறாங்க. இந்த ஒம்பது பேர் யாருன்னா, ஐம்பத்தி ரெண்டு வயது உள்ள தர்மராஜான்னு ஒருத்தர், அப்புறம் ஞானராஜ் ஐம்பத்தி நாலு வயது உள்ள ஞானராஜ். அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜான் பீட்டர்னு என்ற காற்று அப்படின்னு ஒரு நாற்பத்தோரு வயது உள்ள ஒரு, ஆமாம் நாற்பத்தொன்று.
எல்லாமே அங்கிள்ஸாக இருக்காங்களே சார்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் மைக்கேல் ராஜ், மைக்கேல் ராஜ் அவர் ஒரு முப்பத்தொன்று முப்பத்தோரு வயசு. இந்த தர்மராஜ், அருள்ராஜ், ஜான் பீட்டர், அதுக்கப்புறம் மைக்கேல் ராஜ், இந்த நாலு பேருமே சகோதரர்களாக வந்துடுறாங்க. இது இல்லாமல் அந்தோணி ஆரோக்கியசாமின்னு ஒரு நபர், முப்பத்தைந்து வயது நபர், ஜேவியர் ஆல்பர்ட்னு ஒரு இருபத்தி ரெண்டு வயது ஒரு இளைஞர், மணிகண்டன்னு ஒரு பத்தொம்போது வயது இளைஞர். அதன் பிறகு வந்து ராபின் என்ற தினேஷ், இவர் யாருன்னா பக்கத்தில் முத்துக்குடிப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர், அதை சேர்ந்த ராபின் தினேஷ்னு ஒருத்தர், அவருக்கு இருபத்தி மூணு வயசு. மருதாசிபுரத்தை சேர்ந்த சேர்ந்தவர் தான் அந்த மற்றவங்களாம். இப்போ இந்த ஒரு ஒம்பது பேர் வந்து சரண்டர் ஆகிறாங்க. யாராருன்னா அந்தோனி ஆரோக்கியசாமி, தர்மராஜ், ஜேவியர் ஆல்பர்ட்டு, மணிகண்டன், அப்புறம் யாகப்பன்பட்டியை சேர்ந்த அருள்ராஜ், அதன் பார்த்தீங்கன்னா ஜான் பீட்டர் என்ற காத்து, அதன் பிறகு வந்து மைக்கேல் ராஜ், அதுக்கப்புறம் ஞானராஜ், ராபின் தினேஷ், இவங்க ஒன்பது பேர். ஏன் நீங்கள் கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆயுதங்களையும் அவங்களோட கைரேகையும் பார்க்கும்போது காவல்துறை அந்த ஆயுதத்தில் இருந்த கைரேகை அவங்க கைரேகை அப்படின்னு காவல்துறை சொல்லுது. இந்த நால்வரும் அண்ணன் தம்பின்னு சொல்கிறோம்ல, இப்போதான் நேராக விஷயத்துக்கு வந்தால் இந்த படுகொலை செய்யப்பட்டு இறந்த சேசுராஜ், நாற்பத்தி ஓரு வயது சேசுராஜ் வந்து யாக்காப்பன்பட்டியை சேர்ந்தவர். இந்த கொலை செய்யப்பட்டாங்க, கொலை செய்தார்கள்ல ஒரு நாலு பேர், இவர்களும் அவர்களுடைய ஒரே ஒரு உறவினர்கள். இந்த அருள்ராஜ், தர்மராஜ், ஜான் பீட்டர் என்ற காத்து உறவினர்கள்.
அக்யூஸ்ட் வந்து சொந்த உறவினர்கள் தான்.
எங்கே இது ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா அதே யாக்கப்பன்பட்டியை சேர்ந்த திரு மாயாண்டி ஜோசப்னு ஒருத்தர். இந்த mayandi joseph யாருன்னா அவர் ஒரு திமுக பிரமுகர். அவர் ரியல் எஸ்டேட் அதிபர்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை. அவர் வந்து அந்த யாக்கப்பன்பட்டியிலேயே இருக்க ஒரு டாஸ்மாக் பார் வச்சு நடத்துகிறவர். எல்லா கிராமத்துலேயும் அங்கே இடம் இருக்கா, இங்கே இடம் இருக்கா, அதை வாங்கி முடிச்சு தரேன்னு சொல்கிறோம். அவங்களாம் ரியல் எஸ்டேட் அதிபர் கிடையாது. ஒரு பத்து கோடிக்கு ப்ராப்பர்ட்டியை வாங்கி அவங்க பேரில் ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் போட்டு அவங்க க அவங்க விற்றா தான் ரியல் எஸ்டேட் அதிபர், ஓகேங்களா? அப்போ இவர் வந்து ஒரு டாஸ்மாக் பார் வச்சு நடத்துகிற ஒரு தலைவர். இதுக்கு பின்னணினா ஒரு திமுக வந்து பிரமுகராக இருக்கார், மாயாண்டி ஜோசப்ன்றவர். இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே அந்த ஊரில் இருக்க ஊரில் இருக்க ஒரு மாதா கோயிலோட நிர்வாகியாக இந்த ஜேசுராஜ் இருக்கார். இந்த ஜேசுராஜ் யார் இப்போ படுகொலை செய்யப்பட்டு இறந்தார்ல, இந்த ஜேசுராஜ் இருக்கார். அப்போது அங்கே ஒரு திருவிழா நடத்துகிறாங்க. அந்த திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கணக்கு வழக்கெல்லாம் கேட்குறாங்க. கேட்கும்போது பார்க்கும்போது இவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுக்களை இந்த மா திமுக பிரமுகரும் அந்த டாஸ்மாக்குன்னு வச்சு நடத்துகிறாரு அந்த mayandi joseph வந்து இவர் மேலே அந்த ஜேசுராஜ் மேலே அளவுக்கு அதிகமான ஒரு குற்றச்சாட்டை வச்சு கொண்டே இருந்திருக்கார். இந்த கோயிலுக்கு திருவிழாவில் இவ்வளோ பண்ணியிருக்காரு, டொனேஷன் சரியில்லை, இவ்வளோ ஊழல் பண்ணிட்டார், கிராமங்களில் எப்படி எப்படி நடக்கும். ஒன்று என்ன பண்ணாங்க, அந்த மாதா கோயிலோட நிர்வாகியாக ஒரு போஸ்டிங்கில் இருக்கார். அந்த நிர்வாகி பொறுப்புலேருந்து அவரை தூக்கிட்டாங்க. இப்போ எங்கே ஆரம்பிக்குது புரியுதுங்களா? ஒரே சமூகம், எல்லாருமே கிறிஸ்தவர்களாக தான் இருக்கிறாங்க. அந்த கிறிஸ்தவர்லேயே அங்கே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்து அங்கே ஒரு கிறிஸ்தவராக இருப்பாங்க. இப்போ அந்த ஊரை பொறுத்தளவு வன்னியர் கிறிஸ்டின் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கிறிஸ்தவர் இதுக்குள்ள ஆராய தேவையில்லை, இவர்கள் எல்லாம் உறவினர்கள். இந்த மாதா கோயிலோட நிர்வாகியாக இருந்து இந்த ஜேசுராஜை நீக்கிட்டாங்க. நீக்கினதுக்கு காரணம் வந்து mayandi joseph தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாயாண்டி ஜோசப்புக்கு அடிக்கடி இவங்களுக்குள்ள தகராறு நடந்து கொண்டே தான் இருந்திருக்கு.
மாயாண்டி
அங்கே அங்கே அங்கங்கே தகராறு நடந்து கொண்டே தான் இருக்குது. கோயில் கணக்கு வழக்கில் முறைகேடு பண்ணிட்டேன்ட்டு என் மேலே அபலமாக பழிய சொல்லி எனக்கு அந்த பவர் போயிடுச்சே, இப்போ கோயிலோட இவ்வளோ பண்ணிட்டு போயிடுச்சே அப்படின்னு இவருக்குள்ளே அந்த தா தாக்கம் உள்ளுக்குள்ளே அந்த இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜேசுராஜ் என்ன பண்ணுறாரு, அவருடைய டாஸ்மாக்குக்கு உள்ளே போகிறாரு. ஆட்களை கூட்டி மாயாண்டி ஜாஸ் பாருக்குள்ளேயே போயிட்டு ஜேசுராஜ் அவர் கூட யாராக இருந்தாங்க, டேனியல் ராஜா, அப்புறம் இவரோட தம்பி ஒருத்தர் கென்னடின்னு இருக்காரு.
mayandi joseph வச்சக்கூடிய டாஸ்மார்க் பார்க்கு உள்ளே போகிறார்.
இப்போ இவர் பேரே வந்து ஜேசுராஜ் கென்னடின்றாங்க. இப்போ கென்னடின்றது இவங்க பேர் முன்னாடி இருப்போம். அவங்க தம்பி ஜேசுராஜோட தம்பி வந்து கென்னடின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த Kennedy, Jesuraj, Daniel Raja, Alex Britto Alex Britto அப்புறம் காளீஸ்வரன் ஒருத்தர், அப்புறம் பிரவீன்குமார் ஒருத்தர், அது இல்லாமல் ரெண்டு சின்ன பசங்க. இப்போது அஞ்சு பேர், இவங்க அஞ்சு பேர், அது இல்லாமல் ரெண்டு சின்ன பசங்க, இந்த ஏழு பேரும் கொடூரமாக எப்படி ஜேசுராஜ் இன்னைக்கு செத்து போனாரோ அதே மாதிரி மாயாண்டி ஜோசப்பை வெட்டி கொள்றாங்க.
இது மே மாதத்தில்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி மூணாம் தேதி இந்த வழக்கில் இவர்கள் எல்லாருமே கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கிறாங்க. குண்டர் சட்டத்தில் அடைக்கும் போது குண்டர் சட்டத்தில் அந்த கேஸ் உடனடியாக தீர்ப்பும் வழங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கன்விக்ட் ஆயிட்டாங்க. அதாவது கன்விக்ட் ஆகிட்டதா சொல்கிறாங்க. இரண்டு ஆயுள் தண்டனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இரண்டு ரெட்டை ஆயுள் தண்டனைன்ற மாதிரி இருக்கு. இந்த ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க குண்டாசு, அவங்க இது வரைக்கும் வெளியே வரல, அப்படியே கண்டினியூ ஆயுள் தண்டனை கொடுத்த மாதிரி கொடுத்து கொடுத்து அவங்கெல்லாம் உள்ளே இருக்கிறாங்க. இப்போது மற்றவர்கள் எல்லாரும் உள்ளே இருக்கிறாங்க, இவர் கூட இருக்கவங்க அந்த கேஸில். இதுக்கு நடுவில் மாயாண்டி ஜோசப்போட குடும்பத் குடும்பத்தினர் வந்து இவங்க எப்போ வந்தால் இவங்களை போட்டுடலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. யார்? ஜேசுராஜ் குடும்பத்தில் யாராவது ஒருத்தரை போட்டுடணும்னு காத்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள பிணையில் இந்த ஞான தீபிகான்ற லேடி இருக்காங்களா, இவங்க வந்து அவரை பிணையில் செப்டம்பர் இந்த டிசம்பர் இப்போ லாஸ்ட்டு அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு எட்டாம் தேதி சம்பவம் நடக்குதா, போன மாதம் அதாவது டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி தான் அவரை பிணையிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. மதுரை சிறைச்சாலையிலேருந்து அவரை மட்டும் எடுக்கிறாங்க. பிணையை எடுத்து பெயில் போட்டு அவரை கூட்டிகிட்டு வராங்க. பெயிலில் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் தொழில் எதனா தொடங்கலாம், திரும்ப அவருக்கு மீன் வியாபாரம் தானே பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா
இரட்டை ஆயுள் கொடுத்து சிறையில் இருக்கவங்களுக்கும் பெயில் கொடுத்து கண்டி ஓகே ஓகே
பெயிலில் தானே வந்திருக்காங்க. அதாவது என்னன்னா அந்த கேஸை ஜட்ஜ்மெண்ட்டை நிப்பாட்டி வைக்க சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு அனுமானத்தில் சொல்கிறது தான். ஜட்ஜ்மெண்ட்டை முதல் நிப்பாட்டுங்க, நாங்கள் வந்து அப்பீல் போகிறோம், ஹைகோர்ட் அப்பீல் போகிறோம், ஹைகோர்ட்டில் போயிட்டு அப்பீலில் இருக்கும்போது அவருக்கு பெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏ ஒன்று இவரை வெளியே எடுக்கிறார்.
ஓகேங்களா? இது நிறைய ப்ரொசீஜர் தானே. அப்பீல் ஹைகோர்ட்டு, அதுக்கப்புறம் ரிவிஷன் போவாங்க.
பட் லீகல் ப்ரொசீஜரில் நிறைய வழிமுறைகள் இருக்குது.
ரிவிஷன் ரிவிஷன் தான் அப்படி அந்த ப்ரொசீஜரில் சட்டத்தோடு அவங்க எடுக்கிறாங்க. எடுத்துட்டு வந்து தான் அவர் தொழில் பிஸ்னஸுக்கு பார்க்குறாரு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு, அந்த அந்த சட்டத்தில் குண்டர் சட்டம் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக மே மாதம் இருபத்தி மூணு நடந்த சம்பவத்துக்கு குண்டர் சட்டம் போட்டிருந்தாவே குண்டர் சட்டமே உங்களுக்கு இந்த மே வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் இவங்க இந்த கேஸில் பெயில் வாங்கி வெளியே வரணும்னு ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கும். ஒன்று அப்படி இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அப்போவே ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. இதுதான் பத்தொன்பதாம் தேதி அவர் வந்துட்டா உடனே வந்த உடனே police அவரை கூப்பிட்டு சொல்லியிருக்கு, ரொம்ப கவனமாக இரு, உனக்கு உன்னை த்ரெட்டு இருக்குது, என்கிட்ட எதிரி பலமானவன் உன்னை வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கான், ரொம்ப கவனமாக இருன்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பேர் சொல்கிற வார்த்தையை தான், இல்லை சார் அதெல்லாம் கவனமாக தான் இருக்கேன்ட்டு. இப்போது நேரடியாக நம்ம விஷயத்துக்கே வந்தோம்னா, திண்டுக்கல்லில் இருக்க பல ரவுடிகள் கிட்ட, இந்த கூலிக்கு கொலை பண்ணக்கூடியவங்க கிட்டலாம் இந்த மாயாண்டி ஜோசப்போட சகோதரர்கள் இருக்காங்கல்ல, தர்மராஜ், மைக்கேல் ராஜ், இந்த இவர் ரா ஞானராஜ், இந்த ராஜ், அந்த ராஜ், இந்த எல்லா ராஜ், அருள்ராஜ் அருள்ராஜ் ஞானராஜ், இந்த இவங்க தர்மராஜ், இவங்கெல்லாம் சேர்ந்து பேரம் பேசியிருக்காங்க கொலை பண்ணுறதுக்கு.
கொலை பண்ணுறதுக்கு அது
இது வந்து ஒரு ஒரு இருபது நாளாகவே முக்கியமானவங்கெல்லாம் திண்டுக்கல்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த விஷயத்தை. அதான் இவங்க நாலு அண்ணன் தம்பி இருக்காங்கல்ல, தர்மராஜ், அருள்ராஜ், ஞானராஜ், ஜான் பீட்டர், இந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, இந்த நாலு அண்ணன் தம்பி இருக்காங்கல்ல. இது இல்லாமல் மூணு பேர் தானே அந்த ஆரோக்கியசாமி, மணிகண்டன், இவங்கெல்லாம் வந்து அவங்க சேவியர் ஆல்பர்ட்டு, மைக்கேல் ராஜ், இவங்கெல்லாம் வெ வெளியேந்து வரவங்க தானே. இந்த நாலு அண்ணன் தம்பி வந்து அவரை எப்படியாவது பணம் கொடுத்து ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து போட்டு போட்டுடலாம் அப்படின்னு பேரம்லாம் பேசப்பட்டிருக்கு, அவனை போட்டுடணும் அப்படின்னு. அது ஒரு வெறியில் இப்படிலாம் ஒரு தகவல் தான் இருக்குது, போட்டுடணும் அப்படின்னு பல பேர்கிட்ட பரவலாக பேசப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவில் இவரை கொலை பண்ணவங்க இப்போ இவரை கொலை பண்ணிட்டு விட்டுருக்கலாம், ஏன் அவங்க மனைவியை கொல்லணும்?
இல்லை பெயில் எடுத்தாங்கன்னு ஒரு காரணத்துக்காகவா? இல்லை
இவங்க தான் பெயில் எடுத்துட்டாங்க. இவங்க ஒரு ஸ்ட்ராங் உமனாக இருப்பாங்க. நம்ம எவ்வளோ படத்தில் பார்த்துருக்கோம்,
கொலை ஆமாம், கண கணவர் கொலை செஞ்சாலும் போய் மனைவி போய் பெயில் எடுத்துட்டு வராங்கன்னா கண்டிப்பாக
பெயில் எடுத்துட்டோம். ஆனால் இவரை இவங்களை விட்டா அந்த சிறையில் இருக்க ஆறு பேரை வச்சு நம்மளை போட்டுட்டாங்கன்னா, நீங்கள் அப்படி தான் திங்க் பண்ணணும். இது ஆஸ் பர் நம்ம திங்கிங் தான் இது. இதுதான் இதுக்கு ஒரு காரணமும் அப்படியே தான் இருக்கும். அவங்க ஏன் அவங்கள விட்டாங்கன்னா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு கணவர் இறந்த உடனே அந்த அம்மா திரும்பவும் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு திரும்பவும் பழி வாங்கணுமேன்றதுனால திரும்பவும் சிறையில் இருக்கவனை எடுத்து வச்சு நம்மளை பழி வாங்கிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு கொடூரமாக கொலை செய்திருக்காங்க.
இப்போ ரெண்டு பேருமே படுகொலை செய்யப்பட்டு கொடூரமாக இருந்து காவல்துறை வந்து நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தி ஆஜர்படுத்தியிருக்காங்க. எனக்கு எல்லாரையும் அவங்க கைரேகைகள்லாம் எடுத்திருக்காங்க. இப்போது ரெண்டு நாட்களாக எட்டாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் வரைக்கும் திண்டுக்கல்ல இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த பேச்சாக தான் இருக்கும். ரொம்ப கொடூரமாக வந்து ஒரு ஒரே சமூகத்தினர், உறவினர், இப்படி ஒரு ரிவெஞ்சு கொலை எதிர்பார்க்கல யாரும்.
ஸோ இந்த இடத்துல ஒரு சந்தேகம் சார். பொதுவாக இந்த ரிவெஞ்ச் கொலை, பழிக்கு பழி கொலையெல்லாம் வந்து நீங்கள் சொன்னீங்க இந்த வழக்குலேயே சம்பவத்திலேயே வந்து காவல்துறை ஆல்ரெடி எச்சரிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால்
ஐஎஸ்க்கு தெரியும்ல, ஏய் கொஞ்சம் கவனமா இருயா, உன் மேலே நிறைய டார்கெட் இருக்கு, உன்னை கார்னர் பண்ணுவானுங்க, வெளியே கிளியே போகும்போது ஜாக்கிரதையாக போறியா, சேஃபாக இருயா அப்படின்னு police எல்லாருக்கும் சொல்கிறது தானே.
ஆனால் ஆனால் அதையும் தாண்டி இந்த தென் மாவட்டங்கள் வந்து இந்த பழிக்கு பழி கொலை வந்து இன்னுமே நீங்கள் சொல்கிறீங்க காவல்துறைக்கு தெரியுதுன்னு, ஆனாலும் நடந்துகிட்டு தானே இருக்குது. அதை ஏன் தடுக்க முடியாதா?
இல்லை
இல்லை ஒரு திட்டம் தீட்டுறாங்க அப்படின்றான ஒரு எண்ணம் வந்தாலே சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து கைது பண்ண முடியாதா? இப்போ ஒருத்தர் பெயிலில் வராருன்னா
சட்டத்தில், அதாவது என் பாக்கெட்டில் இருந்த நூறுரூபா கீழே விழுந்துச்சு, நீங்கள் தான் அந்த பக்கம் வந்தீங்க, டக்குன்னு உங்கள் பாக்கெட்டை கையை விட்டுன்னு அந்த நூறுரூவா இருக்கான்னு செக் பண்ணிட முடியுமா? நீங்கள் எடுத்ததை நான் பார்த்துருக்கணும், இல்லை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு அவரால் சொல்லியிருக்கணும். சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, சந்தேகத்தின் பேரில் ஒருத்தர் கைது செய்ய முடியாதுல்ல இந்த மாதிரி வழக்கில்.
இல்லை சார், இப்போ ஒரு பேக்கெண்டில் ஒரு திட்டம் தீட்டுறாங்க ஒரு கொலை பண்ணுறதுக்குன்னா,
இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருன்னு சொல்கிறது தான். ரெண்டாவது, திண்டுக்கல் முழுவதும் என்ன பேச்சுனா, இவனுங்க என்னங்க மாயாண்டி ஜோசப்போட குடும்பத்தில் எல்லாம் ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசு ஆக போகிறானுங்க, எல்லாம் வயசான கிழவனா இருக்கான், அவனுங்கெல்லாம் கத்தியை பிடிச்சி இந்த மாதிரி கொடூரமாக வெட்ட முடியுமா? இதெல்லாம் பத்து நாள் முன்னாடியே இவ்வளோ பேரம் பேசிக்கிட்டு இருந்தானுங்க. இருபது நாளாக வெளியூரில் எல்லாருக்கிட்டையும் பத்து லட்சம் ரேட்டெல்லாம் பேசப்பட்டிருக்கு பல இடத்துல. இதெல்லாம் வந்து சொல்கிறத சொல்கிறோம், இதெல்லாம் வந்து இவனுங்க பண்ணலங்க, இது இவனுங்க ஆஜர் ஆகிட்டானுங்க, இதெல்லாம் வந்து மதுரையிலேருந்து தனியாக கூலிப்படை இறக்கிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடித்து டீ கடையில் எல்லா டீ கடையிலையும் பேசுகிறவன் பேசிக்கிட்டு தான் இருக்கான்.
இப்போ ஆஜர்படுத்துறவங்க வந்து உண்மையான குற்றவாளிகள் கிடையாது, வெளியே வேற பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க.
எல்லா டீ கடையிலையும் பேசிக்கிட்டு இருக்கான். அனுமானத்தின் அடிப்படையில் நான் உறுதி செய்ய முடியாதுல்ல. அதாவது தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா கொலையிலும் எல்லா ரியல் அக்யூஸ்டும் ஆஜராகிறது இல்லை. அதுக்கு பின்னால் அதை அதை தோணுனா அந்த அந்த பாதையில் போய்கிட்டே இருக்க மாதிரி தோணும். அதாவது அந்த ஊரில் இதெல்லாம் இவனுங்க செய்யலை, இவனுங்களே செய்கிறதா இருந்தால் எதுக்கு இவனுங்க இருபது நாளாக ஆளுங்களை செட் பண்ணி ரேட்டு பேசினானுங்க? அதெல்லாம் நடந்திருக்குல்ல, நடக்காமல் நெருப்பு இல்லாமல் புகையாதுல்ல. அப்போது செய்தவங்க யார்? இவங்க ஃபேமிலி ரீதியாக அப்பரன்ஸ் காட்டிட்டாங்க. அப்போ ஏன்டா அந்த அம்மாவை கொண்டீங்க அப்படின்னா அந்த அம்மா இருக்கவங்கள வச்சு போட்டிருப்பாண்டு. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி இந்த தம்பி வந்து, இப்போ நேற்று இரவு கூட இந்த ஜேசுராடோட தம்பி வந்து கென்னடின்றவர் இருந்திருக்கார். அவரை கூட police வந்து ஒரு தகவல் இருக்குது, நீ முதல் வந்து உள்ளே போயிடு ஏதாவது ஒரு கேஸில், இல்லை நீ ஏதாவது ஒரு சேஃபான இடத்துக்கு இரு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவன் மேலே எதனா ஒரு கேஸ் இருந்துச்சுன்னா அந்த கேஸில் ரிமாண்ட் பண்ணுவாங்க. ஏண்டா காவல்துறையோட பாதுகாப்புலையும் சிறையிலையும் இருக்கிறது தான் சேஃபு இந்த மாதிரி ரவுடிங்களுக்கு, இந்த மாதிரி ரவுடிங்களுக்கு அதுதான் சேஃபான இடம் இல்லை அப்படின்ற போது இப்போது வெளியே போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் வாங்கினா தான் ரவுடிங்க இல்லை, குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பெரிய பகையை வஞ்சனையோட இவ்வளோ பெரிய கொலை நடக்கும்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன்.
இதை தடுக்க முடியாதா அப்படின்னா, இது வந்து தனி மனிதர்களோட பகை.
சார். பட் எல்லாத்துக்கும் ஒரு எல்லாமே ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் தானே சார். எல்லாத்துக்கும் ஒரு பின்புலம் இருந்திருக்கு, ஆல்ரெடி ஒரு கொலை வழக்கு இருக்குது. அதே போல் இந்த கூலிப்படை நீங்கள் சொன்னீங்கல்ல, அவங்க மேலேயும் வந்து கண்டிப்பாக கடந்த கால வழக்கங்கள்லாம் இருக்கும்.
அதாவது கடந்த காலம்னா அவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்காங்க. மாயாண்டி ஜோசப்பை கொலை பண்ணவங்க ஜெயிலில் இருக்கிறாங்க. இப்போ இதில் இருக்கவங்க வந்து இந்த ஜான் பீட்டர் என்ற காற்றுன்ற ஒரு மீது ஏதோ ஒரு ஒரு வழக்கு இருக்குன்னு மட்டும் தான் சொல்கிறாங்க. அதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியல இன்ன வரைக்கும். இப்படி பார்க்கும்போது இது வந்து ஒரு ரெண்டு தெருவுக்கு கலவரமானதான் அது சட்டம் ஒழுங்கு, law and order police கையில் இருக்குது. இது இவங்களுக்குள்ள தனி மனித பகை. தனி மனித பகைக்கு இவங்க வீட்டு வாசலில் ஒரு போலீஸு, அவங்க வீட்டு ஒரு பாலிசில் போலீஸு. ஜெயிலில் இருக்கார் ஜோசப், மாயாண்டி ஜோசப்பை கொன்ன சேசுராஜ் ஜெயிலில் இருக்கார். அவர் மனைவி இங்கே இருக்குது. அவங்க மனைவிக்கு ஒரு பந்தோபஸ்தம், மாயாண்டி ஜோசப்போட மனைவிக்கு ஒரு ப பந்தோபஸ்தும் police போட முடியாதுல்ல.
இல்லை, நான் police போடணும்னு சொல்ல சார். இந்த மாதிரி நீங்கள் த்ரெட் இருக்குன்னால் இப்போது சமீப காலமாக வந்து tamilnadu டில் இந்த மாதிரி நிறைய படுகொலை நடக்குது. அதுக்கு காரணம் வெளியில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ்லாம் வந்து தீவிரமாக கண்காணிக்கப்படணும்னு சொல்லி காவல்துறை சார்பிலிருந்து ஒரு சர்க்குலர்லாம் போனதெல்லாம் நம்ம பார்க்க முடியும்.
அதாவது ஒரு காவல் நிலையத்தில் ஹெச்எஸ், அதாவது ஹெச்எஸ் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் இருப்பாங்க. அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸை கண்காணிக்க வேண்டியது காவல்துறையோட கடமை. அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு police போட முடியாது. அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டரில் ஏ ப்ளஸ் கேட்டகரிக்கு ரவுடி இருக்கும். இப்போ இதில் கொண்டவனுங்க எவனுங்க பெரிய ஏ ஹிஸ்ட்ரி ஷீட்டர் கிடையாது. அப்போ இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம என்ன பண்ணுறோம்னா police பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து அரசல் புரசலாக தெரிஞ்சவொன்னே கவனமாக இருங்கண்டு இது மாதிரி நடக்கும்ன்றது அவங்களுக்கும் தெரியல. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது தான். தண்டனைகள் கடுமையாக இருக்க வேண்டியது தான். அந்த ஜேசுராஜின்றது சிறையில் இருந்தால் கூட கொஞ்ச நாள் உயிர் உயிரோடு இருந்திருக்கலாம் போல இருக்குது. வெளியே வந்தோடனே இந்த பழி தீர்க்கப்படுது. இப்போ இதுக்கு இவங்க தரப்புலேருந்து எதிர் தரப்புலேருந்து என்ன ரிவெஞ்ச் ஆக போகுது? இது தொடரும் கொலையா? இது வந்து ஒரே சமூகம், உறவினர்கள், ஒரே நபர்கள், ஒரே மதம், இவ்வளவும் இருந்து இவங்களுக்குள்ள இவ்வளோ வன்மங்கள். இதனால காவல்துறை, லோக்கல் காவல்துறை எல்லாருக்குமே, சமூகம் அந்த ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இப்போ இவங்க மேலே கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அடுத்து மேற்கொண்டு காவல்துறை விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதுதான் இப்போதைக்கு இந்த ஜேசுராஜு அவங்க மனைவி ஞான தீபிகாவோட படுகொலையில் யாகப்பன்பட்டியை வந்து ஒரு யாகப்பன்பட்டி இல்லாமல் அந்த dindigul டிஸ்ட்ரிக்டே ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இல்லை, எனக்கு ஒரு சின்ன கேள்வி சார். இப்போ குறிப்பாக கூலிப்படைகள்லாம் பார்த்தீங்கன்னா வட tamilnadu டில் சில டிஸ்ட்ரிக்ட் சொல்லுவாங்க, அதே போல் தென் மாவட்டங்களையும் சில சொல்லுவாங்க. ஆனால் இந்த dindigul பேர் வந்து ரேண்டமாக ஏதோ ஒரு கொலை நடக்கும்போது, இல்லை மற்ற மாவட்டங்களில் கொலை நடக்கும்போதும் dindigul ஒரு கூலிப்படை, dindigul ஐ சேர்ந்த கூலிப்படையினர்னு சொல்லிட்டு தி dindigul பேர் வந்து அடிக்கடி அடிபடுற மாதிரி இருக்குல்ல சார். dindigul வந்து ஒரு ஹப்பாக இருக்கா இல்லை உண்மையிலேயே அந்த கூலிப்படையினருக்கு?
இல்லை, அதாவது dindigul ஹப்பா இருக்கா அப்படின்றது காவல்துறையோட tamilnadu டில் இருக்க முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது டிஸ்ட்ரிக்டில் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் நிறையா இருக்காங்க, எந்த ஸ்ட்ரீ ஸ்டே டிஸ்ட்ரிக்டில் வந்து அளவுக்கு அதிகமாக ஹிஸ்ட்ரி ஷீட்டர் யார் யார் ஏ ப்ளஸ் கேட்டகரி இருக்காங்க அப்படின்றது காவல்துறையோட ரெக்கார்ட்ஸில் தான் இருக்கும், டேட்டாஸில் தான் இருக்குமே தவிர நம்ம வந்து த கொலைகள் நிறையா நடந்திருக்கு அப்படின்னா அவங்க இந்த ஊரை சார்ந்தவங்க அந்த ஊரை சார்ந்தவங்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
டேட்டாஸ் அதான் ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு கூலிப்படையினர் வந்து திரட்டுவாங்க.
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆற்காடு சுரேஷை வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க பட்டினப்பாக்கத்தில். அவன் இங்கே இருக்கவனே கிடையாது, அவன் வந்து திருநெல்வேலியிலேருந்துல வந்து கொலை பண்ணியிருக்கான். இங்கேருந்து கொண்டுட்டு இங்கேருந்து போய் நவீன் இங்கேயும் ஆற்காடு சுரேஷையும் கொலை பண்ணுறான். அவனுக்கு முன்விரோதம் ஆற்காடு சுரேஷ் மேலே கிடையாது. இங்கேருந்து போய் என்ன பண்ணுறான், அங்கே தீபக் ராஜாவை பாளையங்கோட்டையில் கொலை பண்ணுறான். நம்ம தான் அதை பேசணும்னு நினைக்கிறேன். அப்போது அந்த கொலை தீபக் ராஜாவும் அவனுக்கு எதிரி கிடையாது. அப்போ இவன் தான் கூலிப்படை. அப்போது இந்த மாதிரி கூலிப்படைகள் இருந்து கொண்டு தான் இருக்காங்க. இவர்கள் வந்து காவல்துறை இன்னமும் கொஞ்சம் விசாரணைகளை கிடுக்குப்பிடி பண்ணும்போது, அதாவது எய்தவன் இருக்க அம்பு எதுனா எய்தவன் வந்து முன்னாடி நின்றுறான், அம்பு மறைஞ்சிடுது. இங்கே அம்பும் குற்றவாளி எய்தவனும் குற்றவாளி அப்படின்றது பல வழக்குகளை கூர்ந்து நோக்கும்போது காவல்துறைக்கும் தெரியும். காவல்துறையும் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கு.
கண்டிப்பாக சார், நேரம் ஒதுக்கி இந்த சம்பவம் குறித்து நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. நேரத்திற்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Don Pictures தயாரிப்பில் ரவிமோகன், சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிப்பில் பராசக்தி இன்று முதல்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.